بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் என்கிற பேர் இயக்கத்தை சுமந்திருக்கக்கூடிய மாநில மாவட்ட கிளை நிர்வாகிகள் ஆகிய அனைத்து நிர்வாகிகளும் கூடியிருக்கக்கூடிய இந்த பொதுக்குழுவிலே நம்முடைய ஜமாத்தின் சார்பில் செய்யப்பட்டு வரக்கூடிய பொது சேவைகளையும் போராட்டங்களையும் கடந்த ஓராண்டு காலத்தில் செய்தவைகளை பட்டியலிட்டு சொல்ல என்னை பணித்திருக்கிறார்கள். பொது சேவைகளை பொறுத்தவரை இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றாக தெரியும். நாம் மார்க்க பிரச்சாரம், quran hadees என்கிற பிரச்சார பணியை செய்து வரும் வேளையில் ஏராளமான சமுதாய தொண்டு பணிகளையும் செய்து வருகிறோம். சமுதாய பணி என்று சொன்னால் பல மாவட்டங்களின் வாயிலாக ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் விதமாக செய்கின்ற பணியாக இருந்தாலும் சரி, மருத்துவ முகாம்கள் கிளைகளாக இருந்தாலும் மாவட்டங்களாக இருந்தாலும் அந்தந்த பகுதியிலே சிறப்பு மருத்துவ முகாம் நடத்துவதும், அந்த பொது மருத்துவ முகாம்கள் நடத்துவதும், இரத்த தான முகாம்களை, இரத்த தானம் என்று சொன்னால் இங்கே வந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் அறிந்த விஷயம், கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே, நம்முடைய சமுதாயத்தின் சார்பில் கூட, நம்முடைய அமைப்பை விட்டுடுவோம், பொதுவான இஸ்லாமிய சமுதாயம் என்று சொன்னால் நமக்கும் இரத்த தானம் என்கிற ஒரு பணிக்கும் எந்த வித எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இந்த பணியை செய்யக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள் என்று சொன்னால் உயர் ஜாதி மக்கள் என்று சொல்லப்படக்கூடிய பார்ப்பன மக்கள் தான் அதில் மேலோங்கி இருப்பார்கள். அப்படி மேலோங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மை எப்படி விமர்சனம் செய்வார்கள் என்று சொன்னால், நாம் எல்லாம் முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் தீவிரவாதிகளாக, இரத்தங்களை ஓட்டக்கூடியவர்கள் என்று நம்மை சித்தரித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இரத்த தானம் என்பது உயிர் காக்கும் ஒரு சேவை. நம்முடைய குடும்பத்தில் ஒருவர் பாதிக்கப்பட்ட நிலையிலே மருத்துவமனையில் சேர்க்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய அந்த உயிரை காப்பாற்றுவதற்கு, உறவினரை காப்பாற்றுவதற்கு யாரேனும் ஒருவர் வந்து இரத்த தானம் செய்ய மாட்டார்களா என்று ஏங்கக்கூடிய நேரத்திலே நாம் இவ்வளவு பணிகளை சுமந்திருக்கக்கூடிய நாம் சமுதாயத்திற்காக பல்வேறு தொண்டுகளை செய்யக்கூடிய நாம் இதிலே நாம் மட்டும் ஏன் பின்தங்கி இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு இதிலே நாம் ஒரு முத்திரை பதிக்க வேண்டும். இரத்த தானம் என்பது இஸ்லாமியர்களை மட்டுமே நினைவு கூறும் விதத்தில் அதை பற்றி பேசினாலே முஸ்லிம்களை நினைத்து பார்க்கும் விதமாக இப்பணி அமைய வேண்டும் என்கிற திட்டத்தில் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பணியிலே முனைப்பு காட்டி ஒவ்வொரு மாவட்டங்களையும் ஒவ்வொரு கிளைகளையும், குறிப்பாக சென்னை சுற்றி இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளுக்கு இரத்த தானம் வழங்கிய வகையிலே கடந்த ஏறத்தாழ ஐந்து ஆண்டு காலத்திற்கு மேலாக தமிழகம் முழுவதுமாக முதலில் தனியார் தொண்டு நிறுவனம் மூலமாக அவர்களால் கொடுக்கப்பட்ட விருதாக இருக்கட்டும், இப்பொழுது தமிழக அரசால் கொடுக்கப்படக்கூடிய விருதாக இருக்கட்டும், ஏறத்தாழ ஐந்து ஆண்டு ஆறு ஆண்டு காலமாக இரத்த தான சேவையில் முஸ்லீம் சமுதாயத்தை முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காக களமிறங்கிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தான் இரத்த தான சேவையிலே முதலிடம் பிடிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு முத்திரையை இந்த சமுதாயத்திலே பதித்திருக்கிறது. அதுபோக சமூக பணி என்று சொன்னால், பொது சேவைகள் என்று சொன்னால், வட்டி இல்லாத கடன் உதவி திட்டம் பல்வேறு மாவட்டங்களிலும் கிளைகளிலும் இதை சிறப்பான முறையிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏழை எளிய மக்கள் வட்டி என்கிற பாவத்தின் பக்கம் அவர்கள் சென்றுவிடக் கூடாது. அவர்களிடம் உள்ள பொருட்களை நம்முடைய ஜமாத்திலே வட்டியில்லா கடன் திட்டத்திலே வைத்து அதன் மூலமாக பொருளாதாரத்தை பெற்று அந்த மக்கள் பயன்பெறும் விதமாக இந்த பணியையும் நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே செய்து வருகிறார்கள். அதுபோன்று பொருளாதார உதவி, ஏழை எளிய மக்கள் பல்வேறு நெருக்கடியான ஒரு சூழலை மருத்துவத்திற்காகவும் சரி, கல்விக்காகவும் சரி, ஏதேனும் ஒரு நெருக்கடியான ஒரு சூழலில் அவர்கள் பாவமான வழியிலே சென்று கடன் வாங்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய போது வாழ்வாதாரத்தை உயர்த்தும் விதமாக நம்முடைய ஜமாத்திற்கு பெறக்கூடிய ஜக்காத்து தொகைகளை மாநில தலைமையின் மூலமாக பெறுகின்ற தொகைகளை மாவட்டங்களின் பரிந்துரைகளை பெற்று அந்த மக்களுக்கு ஒரு தனி நபர் அவர் வாழ்வாதாரத்தில் உயர்வு உயர உயர்வு பெற வேண்டும் என்பதற்காக அவரும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு உதவிகளை பல லட்சம் ரூபாய் நாம் வசூ ஜக்காத்து நிதியாக பெற்று ஏழை எளிய மக்களுக்கு இந்த ஒரு திட்டத்தையும் சிறப்பான முறையிலே மாநில தலைமையாக இருக்கட்டும், மாவட்டமாக இருக்கட்டும், கிளைகளாக இருக்கட்டும், நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே செய்து வருகிறார்கள். இது போக பொது சேவைகளில் நாம் செய்யக்கூடிய சில உதவிகளானது அந்த மக்கள் சிலர் பாதிக்கப்பட்டு நம்முடைய ஜமாத்தை உதவி நாடி வருகிறார்கள். எது போன்ற பாதிப்பில் வருவாங்கன்னு கேட்டால், அந்த பாதிப்பை சந்திக்கக்கூடியவர்கள் காவல்துறையின் மூலமாகவோ அல்லது சட்டத்தின் மூலமாகவோ நீதிமன்றத்தின் மூலமாகவோ அந்த உதவிகளை பெற முடியாது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், இந்த ஓராண்டு காலத்தில் நாம் பட்டியலிட்டு சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயங்கள், ஒருத்தர் தன்னுடைய தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடிய நேரத்தில் நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தை சேர்ந்த ஒரு இளைஞர், அவர் தன்னுடைய குடும்பத்திற்கு அவர்தான் வாழ்வாதார உதவிகளை செய்து வருகிறார். அவர் ஒரு விபத்திலே அந்த நிறுவனத்திலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இறந்து போகிறார்.
இறந்து போன பிறகு இறந்து போன அந்த குடும்பத்திற்கு அந்த நிறுவனம் நிச்சயமாக இழப்பீடு கொடுக்க வேண்டும். இழப்பீடுக்காக அந்த குடும்பத்தார்கள் போயிட்டு முறையிடக்கூடிய நேரத்தில் அவர்கள் உதவி செய்ய மறுக்கிறாங்க. என்ன சொல்லி மறுக்கிறாங்கன்னு கேட்டால், எங்களுடைய தொழிற்சாலை பொறுத்தவரையில் இதில் எல்லா ரிஸ்க்கும் இருக்கு, உயிருக்கு ஆபத்தான நிலையில தான் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, உயிர் போறதுக்காக நாங்கள் எந்த இழப்பீடும் கொடுக்க முடியாது. அப்படி ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இதற்காக நாங்கள் பல லட்சங்களையும் கோடிகளையும் செலவழிக்க வேண்டும், அதனால் நாங்கள் தர இயலாது என்று மறுக்கிறாங்க. மறுக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் வேறு எங்கும் சென்று இதன இதற்கான உதவிகளை பெற முடியாது. யோசனை பண்ணி பாருங்க, இதற்காக போயிட்டு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தாங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய நிறுவனத்திற்கு எதிராக ஒரு காவல்துறை ஒன்றும் செய்யாது. நீதிமன்றத்திற்கு சென்றாலும் சரி, அந்த விபத்து அவனுடைய கவனக்குறைவால் ஏற்பட்டது என்று அந்த நிறுவனம் நிரூபணம் செய்யும் என்று சொன்னால் ஒன்றும் பெற முடியாது. இந்த பிரச்சனை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்திற்கு வருகிறது. நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள், வடசென்னை மாவட்ட நிர்வாகிகள் அந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. அது அந்த சென்னை பகுதியில் உட்பட்ட சம்பவம். அது அவர்கள் அதில் தலையிட்டு அந்த நிறுவன உரிமையாளர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த குடும்பத்தார்கள் நம்மிடம் முறையிட்டது, உயிர் போய்விட்டது, உயிர் போன உயிர் போன இந்த இழப்பு என்பது எங்களுக்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு, இருந்த போதும் ஒரு உயிர் இறந்திருக்கக்கூடிய இந்த கருணையின் அடிப்படையில் கூட அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர்கள் இறக்கப்பட்டு கூட எந்த உதவியும் செய்ய அவர்கள் மறுக்கிறாங்க. உங்களால் இயன்றதை பெற்றுத்தாருங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய அருளால் நம்முடைய நிர்வாகிகள் அதில் தலையிட்டு அந்த குடும்பத்தாருக்கு ஐந்து லட்சம் ரூபாய்களை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். இந்த சம்பவம் நடந்து முடிந்த பிறகு இன்னொரு பிரச்சனை வருகிறது. நான் சொல்லக்கூடிய இந்த பொது சேவைகளை எல்லாம் வளமையாக நாம் செய்யக்கூடிய சேவைகள் கிடையாது. ஃபித்ரா, குர்பானி இது போன்ற பொது சேவைகள் என்பது நம்முடைய வாழ்நாளில் அந்தந்த காலகட்டத்தில் தொடர்ந்து செய்யக்கூடிய பணிகள். ஆனால் இந்த பிரச்சனை இருக்கு பாருங்க, இழந்து போயிடுச்சு, உயிர் போயிடுச்சு, கை போயிடுச்சு, கால் போயிடுச்சு, இவர்களால் எங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு, இந்த இழப்பை எங்களுக்கு ஈடாக பெற்றுக் கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது இவர்கள் எங்கு சென்றாலும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் போயிட்டு இந்த பிரச்சனைக்கு அவங்க போய் நின்னாங்கன்னா இந்த தொகையை பெறுவதற்கு இவர்கள் இதை விட பன்மடங்கு லட்சங்களை செலவு செய்ய வேண்டும். ஒரு சில நாட்களில் இப்பேச்சுவார்த்தை முடிந்து அவர்களுக்கு தொகை கிடைத்தது. இது முடிந்த பிறகு இன்னொரு பிரச்சனை நமக்கு வருது. என்னன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில் ஒரு கண் சிகிச்சைக்காக ஒரு அம்மா போறாங்க, நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அவங்க சிகிச்சை செய்கிறாங்க. பா கண் பார்வை குறைவாக இருக்க சென்றவர்களுக்கு ஒரு கண்ணுடைய பார்வையே போய்விட்டது. இந்த இழப்பு ஏற்பட்டு இந்த இழப்புக்காக என்ன செய்யறது என்று தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய ஜமாத்தை அவர்கள் தொடர்பு கொள்கிறார்கள். இப்படி நாங்கள் சிகிச்சைக்கு சென்றோம், நாங்கள் இழந்து விட்டோம், எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் வடசென்னை தென்சென்னை மாவட்ட நிர்வாகிகள், அந்த அந்த சகோதரி இருப்பது வடசென்னை மாவட்ட பகுதியில், மருத்துவமனை இருப்பது தென்சென்னை மாவட்டத்தில், இரண்டு சென்னை மாவட்ட நிர்வாகிகளும் இப்பிரச்சனையில தலையிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையினுடைய முக்கிய அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் நம்மிடத்தில் முறையிட்டாங்க, இங்கே எங்களுக்கு செய்ய விருப்பம் இல்லை. ஏன்னா அந்த மருத்துவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவன் பக்கம் தப்பு இருக்குன்னு தெரியும், நாம தான் தப்பா செஞ்சுட்டோம், ஒரு கண்ணு பார்வை போயிருச்சு, சட்டப்படி போனாங்கன்னா மருத்துவமனைக்கு பெரிய பேர் டேமேஜ் ஆகும். ஆனால் அவன் என்ன சொல்லிட்டானா, சட்டப்படி நீ போறந்தா போய்க்க, எந்த தைரியத்தில் சொல்லுவான்? இவன் தப்பாக தான் செஞ்சான்னு சொல்லிட்டு வேற எந்த மருத்துவமரும் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டான். வேற எந்த ஹாஸ்பிட்டலும் எந்த மருத்துவர்களும் இவர்கள் தவறாக தான் செய்திருக்கிறார்கள் என்று சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. அந்த தைரியத்தில் நீ போன்னு சொல்றான். அப்ப அவங்க அங்கே இங்கேயும் போகாம நம்ம கிட்ட வராங்க. எங்களுக்கு வேற மருத்துவமனைக்கு செல்ல விருப்பம் இல்லை, நாங்கள் இழந்து விட்டோம், வேறு மருத்துவமனையில் சென்று நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், இங்கே செல் இங்கே எங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லை, வேற மருத்துவமனையில் தனியார் மருத்துவமனையில் போய் பார்த்துக்கிறோம், ஆனால் அதற்கு எங்களுக்கு ஒரு இரண்டு லட்சம் ரூபாய் செலவாகும், இங்கே நாங்கள் செலவழித்தது இன்னும் செலவழிக்க இருப்பது ஏறத்தாழ ஒரு இரண்டு லட்சம் ரூபாய் தேவைப்படும் என்று சொல்லும் பொழுது முதலில் போய் பேச்சுவார்த்தை நடத்தும் போது மறுத்தவர்கள் நம்முடைய அமைப்பின் நிர்வாகிகளுடைய முயற்சியால் அந்த சகோதரிக்கு ஒரு மூன்று லட்சம் ரூபாய் அவர்களுக்கு பெற்றுத்தரப்பட்டது. அந்த சம்பவம் நடந்து முடியுதுங்க. இந்த மருத்துவமனை பிரச்சனைகள் தொடங்க ஆரம்பித்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு மூன்று பிரச்சனைகளை நாம் பார்த்து விட்டோம். என்ன ஆகுதுன்னு கேட்டா, ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரர், நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவனுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் இன்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய ஜமாத்தை அவர்களுக்கு அறியும் விதமாக வச்சிருக்கிறான், வராங்க. சரி, ஒரு முஸ்லீம் அல்லாத பழனி என்கிற ஒரு சகோதரர் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில் அவருடைய காலுடைய உயரம் சற்று குறைவாக இருக்கு, ஒரு காலை விட இன்னொரு கால் குறைவாக இருக்கு என்று சொல்லி மருத்துவத்திற்காக போறார். ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக போனதுல தவறான சிகிச்சை அவருக்கு அளிக்கப்பட்டு இந்த கால் அவருக்கு முற்றிலுமாக ஒரு காலினுடைய முழு பகுதியும் வெட்டி எடுக்கக்கூடிய நிலைமைக்கு அவருடைய நிலைமை மாறி போச்சு. தவறான சிகிச்சையின் காரணமாக சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் நாம தப்பு செஞ்சிட்டோம் என்பதை உணர்ந்து மீண்டும் ஒரு அறுவை சிகிச்சை செய்கிறாங்க. அந்த அறுவை சிகிச்சையும் பலனளிக்கல. ஏறத்தாழ இரண்டு ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து, வேலைகளை இழந்து, அவன் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன், பொண்டாட்டி பிள்ளைகளோடு சென்னையில, புதுக்கோட்டையை சேர்ந்தவனாக இருந்தாலும் சென்னையில வசித்து வருகிறார். பெரும் கஷ்டம், ஊரெல்லாம் கடன் வாங்கி மருத்துவம் பார்த்து மிகப்பெரிய பாதிப்பில் இருக்கக்கூடிய நேரத்தில் அவனை வந்து ஊனமுற்றருடைய சர்டிபிகேட்டையும் வாங்கிட்டான். ஏற்கனவே கால் குட்டையா இருந்தனால அவருக்கு ஊனமுற்றவர் என்ற ஒரு சர்டிபிகேட்டும் உண்டு. இந்த ஊனமுற்றோருக்குன்னு சரி சில நலச்சங்கங்கள் இருக்கு, அங்க போய் முறையிடுறாங்க, இவர்கள் ஏதாவது முறையிட்டு நமக்கு பெற்றுத்தரட்டும் என்று. எல்லா நலச்சங்கங்களும் மோதி பார்க்கக்கூடிய நேரத்தில் அவனெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கை வைக்க முடியாது. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அரசியல் ரீதியான பெரிய செல்வாக்குலாம் உண்டு. அவ்வளோ சீக்கிரம் ஒரு சாமானியன் உள்ள போயிட்டு ஒரு மருத்துவரை கூட சந்தித்து பேசிவிட முடியாது. அப்ப இந்த நலச்சங்கங்கள் எல்லாம் போய் பேசுறாங்க. பேசுனதுல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. நம்மிடத்தும் இந்த பிரச்சனை வருது. முஸ்லீம் அல்லாதவன் நம்பி வரான். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்கிற ஒரு அமைப்பு இருக்கு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் பாதிக்கப்பட்டவனுக்காக உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. நாம போய் முறையிடுவோம், அவர்கள் ஏதேனும் நமக்கு பெற்று தந்தால் நமக்கு நல்லது என்று சொல்லி வரான். வந்தவனுக்கு மாவட்ட நிர்வாகிகள் இரண்டு கட்டமாக அந்த ஹாஸ்பிட்டலுடைய மேல் அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இரண்டு கட்ட பேச்சுவார்த்தையில முதல்ல என்ன சொல்றான்னா, உன்னால முடிஞ்சதை போய் பார்த்துக்கோ போ. நமக்கு சொல்றான், தௌஹீத் ஜமாஅத் தலையிடுது, உன்னால் முடிந்ததை பார்த்துக்கோ, அதெல்லாம் ஒன்றும் செஞ்சு கொடுக்க முடியாது, நாங்கள் எல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்கிறோம், உன்னால் முடிஞ்சா கோர்ட்டில் கேஸ் போடு. ஏன்னா அவன் என்ன நினைக்கிறானா, கோர்ட்டில் கேஸ் போடுவா தானே, நீ கேஸை போடு, கோர்ட்டில் வந்து நாங்கள் நீதிபதியை கூட விலை கொடுத்து வாங்க முடியுமே, நீ போடுற கேஸ் என்ன என்ன செய்யும், அந்த தைரியத்தில் அவன் பேசுகிறான். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையும் நடைபெறுகிறது, அதிலும் எந்த முன்னேற்றமும் இல்லை. மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை எப்படி நடக்குதுன்னு கேட்டா, இரண்டு பேச்சுவார்த்தைகளுக்கு நாம் பேச வேண்டும் என்ற விருப்பம் தெரிவித்து போனோம். மூணாவது பேச்சுவார்த்தை இது வேண்டாம், மாநில நிர்வாகத்தில் ஆலோசனை செய்கிறோம், இது பெரிய பிரச்சனையா இருக்கு, நம்ம ஜமாத்திற்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கு, நாம் இந்த பிரச்சனையில தலையிடுறோம், நியாயமானதை குடுறா, எங்களுக்காக வரல பாதிக்கப்பட்டவனுக்கு கொடு என்று சொல்லும் போது கூட அவன் அலட்சியப்படுத்துறான் என்று சொன்னால், அந்த மருத்துவமனை செயல்படாத அளவிற்கு ஒரு முற்றுகை போராட்டத்தை அறிவிங்க என்று சொல்லி தலைமை அறிவிக்குது. அறிவித்த உடனேயே நாளும் நேரமும் தீர்மானிக்கப்பட்டு அந்த மருத்துவமனை உள்ள பகுதிகளில் சுற்றிலுமாக எங்க பார்த்தாலும் ஒரே போஸ்டர், எங்க பார்த்தாலும் பேனர், பேனரையும் போஸ்டரையும் வச்சு இந்த மருத்துவமனை முற்றுகை என்று அறிவிக்கிறோம். அறிவித்த பிறகுதான் அவர்களுக்கு நம்ம யாரு என்று தெரிய வருது. அவன் காவல்துறையை தொடர்பு கொள்றான், உளவுத்துறையை தொடர்பு கொள்றான், அரசியலில் பெரிய பெரிய பிரமுகர்களை தொடர்பு கொள்றான். எங்களை முற்றுகையிடுகிறேன் என்று சொல்றாங்களே, யார் இவங்க? காவல்துறையை வைத்து அப்படி ஒரு இருபது பேர் கூடினால் தூக்கி அப்படி எரிஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பான் போல. அவன் சொல்லிட்டான். அப்பதான் அந்த அமெரிக்க தூதரக போராட்டம் முடிந்த நேரம். டே, அமெரிக்க வல்லரசு என்று சொல்லக்கூடிய அவன் தூதரகத்திற்கு முன்பாகவே ஆண்களும் பெண்களும் இருபது லட்சம் பேர் குழுமுவார்கள் என்றால், ஒருத்தன் காலை இழந்திருக்கிறான், அவன் உன்கிட்ட வந்து கேட்கிறான், நியாயமானதை கொடுத்து தொலைச்சிட்டு போ, நீ கொடுக்கலன்னு சொன்னா உன் மருத்துவமனையை அவர்கள் இயங்க விட மாட்டார்கள் என்று அங்க அவருக்கு ரிப்போர்ட் போகுது. ரிப்போர்ட் போன பிறகு இப்ப அவன் கூப்பிடுறான், வாங்களே பேசுவோம், நம்ம நல்லபடியா பேசி முடிச்சுக்கோண்டு. நானும் அப்துல் ஜபார் உட்பட தென்சென்னை மாவட்ட நிர்வாகிகள் பேச்சுவார்த்தைக்கு போறோம். மாவட்ட தலைவர் அவருடைய பொறுப்புலையும் போறோம். அப்ப போகக்கூடிய நேரத்தில் பேச்சுவார்த்தை நடக்குது. பேச்சுவார்த்தை தொடங்கி ஏறத்தாழ மூன்று மணி நேரம் நடந்திருக்குங்க. மூன்று மணி நேரம் பேச்சுவார்த்தைக்கு பிறகு பாதிக்கப்பட்டவன் நம்மகிட்ட எதிர் எதிர்பார்த்தான்னா ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு கிடைச்சதுன்னா இந்த ஒன்று ரெண்டை வச்சுக்கிட்டு நம்ம ஊரோட போய் சேர்ந்து ஒரு பெட்டி கடையை வைத்து நாம் பிழைப்பு நடத்தி கொள்ளலாமே என்ற எண்ணத்துல தான் வந்தார். ஆனால் அல்லாஹ்வுடைய அருளால் நாம் அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி நமக்கு நமக்கு நம்ம நம்மை வந்து பெருமைப்படுத்துவதற்காக சொல்லல, அல்லாஹ் இந்த ஜமாத்தை எப்படி கொண்டு செல்கிறான் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக சொல்றேன். மூன்று மணி நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகு பாதிக்கப்பட்ட சகோதரனுக்கு பத்து லட்சம் ரூபாயை பேசி நாங்கள் முடிக்கிறோம்.
பத்து லட்சம் ரூபாயை பெறுவதற்கு பத்து மாசம் அலைஞ்சோமான்னு கேட்டா ஸ்பாட் பேமெண்ட் இங்க வையி, பணம் இங்க வச்சேன்னு சொன்னா பேச்சுவார்த்தை இதோட முடியுது. இந்த வந்திருக்கிறான் பாதிக்கப்பட்டவன், அவன் பொண்டாட்டி பிள்ளையோட வந்திருக்கிறான், வாங்கி கையில கொடுத்துட்டு நாங்க பாட்டுக்கு சலாம் சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். நீ பணத்தை கொடுக்கலன்னு சொன்னா அறிவித்த போராட்டம் இன்னும் நேரமும் முடியல, நாளும் முடியல, உன் மருத்துவமனை இயங்காது என்று சொல்லி நம்ம அங்க போயிட்டு பெரிய தடாலடி த்ரெட்டன்லாம் பண்ணல, பெரிய அண்டர் கிரவுண்ட் டான் மாதிரிலாம் போய் பேசல. அல்லாஹ் நம்ம எப்படி பேச சொல்லியிருக்கிறானோ, எவ்வளோ எகிரணுமோ எவ்வளோ பணியணுமோ எல்லாத்தையும் கலந்து தான் பேசுறோம். பேசுனதுல பத்து லட்சம் ரூபாய் ரொக்கமாக மூன்று மணி நேரத்தில் பெற்று பணத்தை வாங்கி அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுத்துருக்கிறோம். இது போன்ற ஏராளமான பொதுப்பணிகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். போராட்ட களங்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அன்றாடம் போராட்டமாகத்தான் நம்முடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டங்களும் பல்வேறு பிரச்சனைக்காக, அடிப்படை வசதி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்முடைய தாவா பணியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இடைஞ்சல்கள், நம்முடைய பிரச்சாரத்திற்கு முட்டுக்கட்டை அதை எதிர்த்து செய்வதாக இருந்தாலும் சரி, ஜனாசா போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் அதற்காக நாம் களமிறங்கக்கூடிய போராட்டங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் பிப்ரவரி பதினாலில் நாம் நடத்திய வாழ்வுரிமை போராட்டமாக இருந்தாலும் சரி, அமெரிக்க தூதரகத்திற்கு எதிராக அல்லாஹுடைய தூதர் அவர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்பதற்காக லட்சக்கணக்கான மக்கள் தமிழகம் முழுவதிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் இந்த இறை தூதரை இந்த முஸ்லிம்கள் எவ்வாறு நேசிக்கிறார் என்பதை அடையாளப்படுத்தும் விதமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்திய போராட்டங்களாக இருந்தாலும், ஏராளமான கண்டன பொதுக்கூட்டங்கள், ஏராளமான பொதுக்கூட்டங்கள் சென்னையை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு, சென்னையை திணறச் செய்யும் அளவிற்கு சமீப நாட்களில் பல்வேறு பிரச்சனைகள் நமக்கு ஏற்பட்டது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய நிர்வாகிகள் நம்முடைய மக்களின் மீது காவல்துறை கண்மூடித்தனமாக தடியடி நடத்தியது. அதை கண்டித்து பெரிய ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்திலே லட்ச மக்கள் பங்கேற்கக்கூடிய சிறை நிரப்பும் போராட்டத்திற்கும் அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. அந்த ஒரு லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய போராட்டத்தை அறிவித்து அவர்கள் சமரசத்திற்கு வராமல் இருந்திருந்தால், நாம் சொன்ன கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருந்தால், இன்ஷா அல்லாஹ் இங்கு வந்திருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட கிளை நிர்வாகிகள் மாநில தலைமை அறிவித்து இருந்த ஒரு லட்சத்தை தாண்டி பல லட்சத்தை சென்னையில கொண்டு வந்து இறக்கி இருப்பீர்கள். ஆனா அதுக்கு வேலையை கொடுக்கல. காவல்துறை உணர்ந்துட்டாங்க, அரசு உணர்ந்துருச்சு, இவங்களை குட்டம் விட்டேன்னு சொன்னா சென்னை ஸ்தம்பிச்சு போகும், ஏற்கனவே ஜூலை நாளை சென்னை பார்த்து விட்டது, பேசி சமாதானமாக போங்கள் என்று சொல்லி நம்முடைய கோரிக்கையை ஏற்று ஒரு காவல்துறை அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுத்தார்கள். பொய் வழக்கு போட்ட நிர்வாகிகள் மீது அந்த வழக்கை வாபஸ் பெற்றார்கள். அந்த லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கக்கூடிய சிறை நிரப்பும் போராட்டத்தை நாம் வாபஸ் பெற்றோம். அதுபோன்று இஸ்லாமிய சட்டத்தை விமர்சனம் செய்யக்கூடிய நேரத்தில் அந்த சட்டம் இஸ்லாமிய சட்டம் மட்டும்தான் அனைத்து மக்களுக்கும் தீர்வு என்கிற பெயரிலே அதற்கான விளக்க கூட்டமாக இருந்தாலும் சரி, இப்படி நம்முடைய வாழ்நாள் என்பது இந்த ஏகத்துவ பணியிலே நாம் ஈடுபடக்கூடிய நேரத்தில் பல்வேறு போராட்டங்களை அன்றாடம் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சில மக்களுக்கு உள்ளத்துல என்னடா காலம் முழுக்க இப்படி போராட்டம் என்று சொன்னால் எங்கே தான் போய் முடியும் என்கிற எண்ணம் கூட ஏற்படலாம். அது மாதிரி எண்ணம் ஏற்படக்கூடாது. இந்த பொதுக்குழுவில் வந்திருக்கக்கூடிய நீங்கள் தான் தமிழகம் முழுவதிலும் உலகம் முழுவதிலும் இயங்கக்கூடிய நம்முடைய ஜமாத்தினுடைய முக்கிய தூண்களாக இருக்கிறீங்க.
வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொதுக்குழு உறுப்பினர்களும் உங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். திருமறை quran இலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த போராட்ட களத்திலே நிற்கக்கூடியவர்களுக்கு, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் ஒரு அறிவுரையை சொல்றான். இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய நேரத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலையை கையாள வேண்டும் என்பதை சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, இதா லகீதும் ஃபியத்தன் ஃபஸ்புது வதுகுருல்லாஹ கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். களத்திலே நீங்கள் ஒரு அணியை சந்தித்தால், இது அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சஹாபாக்களுக்கும் பத்ர் களத்திலே சொல்லப்பட்ட ஒரு செய்தி. களத்திலே நீங்கள் ஒரு அணியை சந்தித்தால் அங்கே நீங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னால், இதா லகீதும் ஃபஅதன் ஃபஸ்புது, நீங்கள் அந்த நேரத்தில் வந்து களத்தில் அணியை சந்திக்கக்கூடிய நேரத்தில் உறுதியாக நீங்கள் நில்லுங்கள், உறுதிப்பாட்டோடு நில்லுங்க. யாரை எதிர்கொண்டாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மன உறுதியோடு உங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு அந்த அணியை நீங்கள் எதிர்கொள்ளுங்கள். வதுகுருல்லாஹ கசீரன், அல்லாஹ்வை அதிகம் நினையுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அதில் வெற்றி கொடுப்பான் என்று அல்லாஹ் திருமறை quran இலே சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்முடைய போராட்ட களங்கள் அமைய வேண்டும். உறுதிப்பாட்டோடும் நம்முடைய இலக்கை அடையக்கூடிய விதமாகவும் நம்முடைய போராட்டம் கடைசி வரை இருக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.